ஐந்து வயது சிறுவன் ஒரு நாள் தன் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, வாழ்க்கையின் ரகசியம் என்ன? அம்மா சொன்னாள், எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான். அன்று அவன் பள்ளிக்கு சென்றபோது ஆசிரியை மாணவர்களை பார்த்து, நீங்கள் வளர்ந்து என்ன ஆகப் போகிறீர்கள் என்று கேட்டார். ஒரு பையன் டாக்டர் என்றான். இன்னொரு பையன் இன்ஜினியர் என்றான். விதவிதமான பதில்களில் விதவிதமான விருப்பங்கள் தொனித்தன. ஆனால் அந்த சிறுவன் மட்டும் நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன் என்றான். ஆசிரியை கோபமாக, உனக்கு கேள்வி புரியவில்லை என்றார். சிறுவனோ, டீச்சர், உங்களுக்கு வாழ்க்கை புரியவில்லை என்றான். வாழ்க்கையின் அழகு என்பது நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதில் இல்லை, உங்களால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்பதிலேயே இருக்கிறது. மகிழ்ச்சி இருக்குமிடத்தில் வாழ நினைப்பதை விட நீங்கள் இருக்குமிடத்தில் மகிழ்ச்சி என்னும் விதையை தூவிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைவானதாக இருக்கும்.